ஒரு முதல் முதல்ல கை கொடுத்து இந்த இடத்துல கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப உற்சாகப்படுத்தி வரவேற்ற ஒரு உள்ளம் அவர். ஸோ எனக்கு அன்னைக்கு இருந்த இதில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் பிஸியான ஒர்க் இருந்ததுனால ஜிஹெச் எதிர்க்கையே கிளினிக் இருந்தால் பரவாயில்லன்றதுனால நான் ஜிஹெச் எதிர்க்கவே ஒரு கிளினிக் வச்சு ஒரு ஆரம்ப புள்ளி அவர். ஸோ அவரை கண்டிப்பாக இந்த ஊருக்கு வரும்போது ஒரு ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் என்பதால் அவர் வந்து மற்ற எந்த விஷயத்தில் நினைக்கலனாலும் நம்ம நமக்கு மெயின் மருத்துவம் தான். ஸோ அந்த விஷயத்தில் அவர் ஒரு முதல் நபராக என்னை வரவேற்றதுனால அவரோட இந்த பாராட்டு விழாவில் கண்டிப்பாக கலந்து அவரை பாராட்டுறதுக்கோ வாழ்த்துறதுக்கோ எங்களுக்கு வயசு இல்லை, அவரோட ஆசீர்வாதத்தை பெற்று வரணுன்றதுக்காக இன்றைக்கி நான் வந்தேன். ஸோ பலரும் அவரை பற்றி பல கருத்துக்களை சொன்னாங்க, எல்லாமே கேட்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இதை போல் வந்து எல்லாருமே வந்து மக்கள் மனதில் நிறைக்க நிறைந்து இருக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். ஒரு எம்எல்ஏ, அமைச்சர், எத்தனையோ பெரிய பொறுப்புகள் இருந்தாலுமே சிலர் சிலர் மட்டும்தான் மக்கள் மனசில் நிலைத்து இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதில் ஒருவராக அவர் இருக்கிறது மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அவருக்கு எங்கள் எங்கள் கட்சி சார்பாகவும் மகளிர் அணி சார்பாகவும் மகளிர் ஆணைய உறுப்பினர்ன்ற மாதிரி தமிழக அரசின் சார்பாகவும் நான் வந்து அவருக்கு என்னோட பாராட்டுதலையும் அவரோட வாழ்த்துதலை நான் பெறதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த விடுதலை வாசகர் வட்டத்துக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.